எங்கட ஊரு ஆலிம்ஷாவின் பொஞ்சாதிக்கு பிடிச்ச மீன்வாசம். ஒரு நாள் அக்கம்பக்கத்து வீடொன்றிலிருந்து காற்றோடு கலந்து வந்த மீன்வாசம் எங்கட ஊரு ஆலிம்ஷாவோட பொஞ்சாதியிட மூக்கு வழியா உள்ளே நுழைஞ்சி நுனிநாக்கிலிருந்து அடிநாக்கு வரை எச்சிலூற வச்சுட்டுதாம். எங்கோ ஒரு இடத்துக்கு ஓதி ஊதப்போன எங்கட ஊரு ஆலிம்ஷா வீட்டுக்கு திரும்பி வந்ததும் மீன் வாசக்கதையை சொல்லி இடத்த கண்டு பிடிச்சி தனக்கும் ரெண்டு மூணு துண்டு மீன் கேட்டு வரச் சொல்லி ஒரே பிடியா நின்னுட்டாவாம் எங்கட ஊரு ஆலிம்ஷாவோட பொஞ்சாதி. அதை பற்றி நாற்பது கோணத்தில் யோசிச்சி முடிச்ச எங்கட ஊரு ஆலிம்ஷா இந்த நடு சாமத்துல வீடு தட்டி மீன் கேட்பது அழகில்லை என்று மறுத்து விட்டாராம். அழகோ அழகில்லையோ அந்த மீனுல இருந்து ஒரு துண்டையாவது நானும் சாப்பிட்டே ஆகணும் என்று விடாப்பிடியாகவே நின்னுவிட்டாவாம் எங்கட ஊரு ஆலிம் ஷாவோட பொஞ்சாதி. இனி என்ன செய்ய, மூக்கை நேராக்கிக் கொண்டு மோப்ப நாயாட்டம் எங்கட ஊரு ஆலிம் ஷாவுக்கும் நாலு வேலிக்குள்ள புகுத வாக்கிட்டுதாம் மீன்வாசம் வந்து வீட்டை தேடி. எப்படியோ மீன் பிடிகாரன் மஜீதுட குச்சி வீட்டிலிருந்துதான் மீன் வாசம் வந்திருக்கு என்பதை கண்டுபிடிச்சிட்டாராம் எங்கட ஊரு ஆலிம்ஷா. இனி கதவு போல சாத்தி இருந்த தென்னோலை படலையை சற்று ஓரமாக்கி வீட்டுக்குள் புகுந்த எங்கட ஊரு ஆலிம் ஷாவுக்கு இருட்டிலே எதுவும் விளங்காதபடியால அடிமேலடி வச்சி சத்தமே இல்லாமல் பூனை போல நடந்தாராம் குசினியை தேடி. இடையில எதிர்பாராத விதமா மஜீதுட வெற்றிலை படிக்கத்துல மோதிட்டுதாம் எங்கட ஊரு ஆலிம் ஷாவோட ஒரு கால். படிக்க சத்தம் கேட்டு விழிச்சு கொண்ட மஜீது சிப்பூனை சிப்பூனை என்று சொல்லிவிட்டு ஓய்ந்து விட்டாராம். சனியன் புடிச்ச பூனை மீன் வாசம் அறிஞ்சி வந்திருக்கும் என்று மஜீதுட பொஞ்சாதியும் சொல்லிவிட்டு நிறுத்தி கொண்டாவாம். படிக்க சத்தத்தோட ஞாவ் ஞாவ் என்ற வண்ணம் குசினி வாசலை தாண்டியிருந்த எங்கட ஒரு ஆலிம்ஷா அந்திருட்டுக்குள்ளேயே மீன் சட்டியை திறந்து ரெண்டு மூன்று துண்டை கையில பொத்திக் கொண்டு படிக்கம் மோதியபுரத்தால் போகாமல் மறுபுறத்தால் போக காலை தூக்கி வைத்தாராம். படிக்கத்தை மஜீது புறம் மாற்றி வைத்த சங்கதி தெரியாமல் எங்கட ஒரு ஆலிம்ஷாவோட கால் மறுபடியும் படிக்கத்தில் மோதவே சத்தம் கேட்டு விழிச்சு கொண்டாங்களாம் மஜீதும் அவருட பொஞ்சாதியும். பதறிப்போன எங்கட ஒரு ஆலிம் ஷா அவசரப்பட்டு ஞாவ் ஞாவ் என்கிறதுக்கு பதிலாக இன்னொரு பூனை இன்னொரு பூனை என்று சொல்லி விட்டாராம். எப்படியோ கடைசியில எங்கட ஊரு ஆலிம் ஷாவுக்கு தப்பி ஓடவானது இடுப்பு சாரமும் இல்லாமலாம்.
இப்படித்தான் எல்லாம் அறிஞ்சவர்கள் போல உள்ளதை இல்லாதது போலாக்கியும் இல்லாததை உள்ளது போலாக்கியும் மார்க்கத்தை வெச்சி விளையாடிக் கொண்டிருப்பவங்களுக்கும் கடைசி மூச்சு நேரத்துல இறைவனோட நினைப்புக்கு பதிலாக வேறு வேற ஆட்களைத்தான் நினைக்கவாகுமாம். என்கட ஒரு ஆலிம்ஷா ஞாவ் ஞாவ் சொல்லாமல் இன்னொரு பூனை இன்னொரு பூனை என்றதைப் போல அதை விளங்கப்படுத்துவதற்காகத்தான் என்கட பூவாப்பா இந்த கதையை எங்களுக்கு சொன்னாரு. நாங்க உங்களுக்கும் சொல்லிட்டோம். தொப்பி தன்தலைக்கே சரி என்று யாரு போட்டுக்கொண்டாலும் அதற்கு நாங்க பொறுப்பில்லை. சரி, நாங்க சொன்ன கதை உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இனி வழக்கம் போல பிரதியும் ஒழுங்கமைப்பும் அஹமத் சரீப், ஆலோசனையும் ஒலி ஒலிப்பதிவும் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர், தயாரிப்பு GINTOTA CREATIONS. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவின் எதிர்பார்ப்புடன் வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர்.